நாளைக்கு வானத்தை பார்த்துட்டோம் அப்படின்னு வைங்களேன், ரெண்டு நிலவு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, ஒரு நிலவே அமாவாசை வருது, பௌர்ணமி வருது, இப்படி மாறி மாறி தானே வருது, ரெண்டாவது நிலவு எப்படி தெரியும் அப்படிங்கிற டவுட் இருக்கும். அதாவது ஒரு ஆஸ்ட்ராய்டு நம்ம பூமிக்கிட்ட வருதாங்க, அது பூமியை வந்து சுற்றுமா, அது நிலவு மாதிரி செயல்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பெர்மனண்ட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெர்மனண்ட்டாலாம் இருக்காது, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இருக்கும். அப்படிப்பட்ட அந்த ஆஸ்ட்ராய்டை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் பாலாஜி பேசுகிறேன். சரி வாங்க, அதை ஃபஸ்ட்லேருந்தே பார்க்க ஆரம்பிப்போம். இந்த ஆஸ்ட்ராய்டை பற்றி தானே பார்க்க போகிறோம். இதுக்கு என்ன பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா பிடி ஃபைவ் அப்படின்னு வந்து பேர் வச்சுருந்துருக்காங்க. முதல்ல இந்த ஆஸ்ட்ராய்டு எங்கேருந்து வருது, என்ன நடக்குது அப்படிங்கிற பல குழப்பம் இருக்குல்ல. உண்மையாக என்ன நடக்குது அப்படின்னா, ஆகஸ்ட் ஏழாம் தேதியை போல் அட்லாஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு நாசா வந்து வச்சுருக்காங்க. அட்லாஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா asteroid terrestrial impact last alert system அப்படிங்கிறது தாங்க. இதுதான் அட்லாஸ் அப்படின்னு பேரை வச்சுருந்துருக்காங்க. இது என்ன பண்ணுன்னா, நம்ம பூமிக்கிட்ட ஏதாவது ஒரு ஆஸ்ட்ராய்டு வருது அப்படின்னு வைங்க, நம்மளுக்கு வந்து உடனே இங்கே நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும், நம்ம ஃபோனில் வர மாதிரி. இங்கே பாருப்பா, இங்கே உனக்கு வந்து ஆஸ்ட்ராய்டு வந்துக்கிட்டு இருக்கு, பூமியை தாக்குனாலும் தாக்கிப்படும், நீங்கள் வந்து இதை பார்த்துக்குங்க அப்படின்னு ஒரு அலர்ட்டை கொடுக்கும். இது வந்து நம்ம பூமியில் கண்டிப்பாக அடிச்சிருமா அப்படிங்கிற பல கேள்வி இருக்குல்ல. அதுக்கப்புறம் ஆராய்ச்சி பண்ணுவாங்கல்ல விஞ்ஞானிகள். இதை ஆராய்ச்சி பண்ணிட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது நம்ம பூமி ஈர்த்து வச்சுக்குமாங்க ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு. குறிப்பிட்ட நாளைக்குன்னா எக்ஸாக்டாகவே சொல்கிறாங்க, ரெண்டு மாதத்துக்கு இது இருக்குமா. நாளைக்கு இருபத்தொம்போது செப்டம்பர் அன்னைக்கு நிலவில் இது தெரியுமாங்க. இதுலேருந்து கரெக்டாக ரெண்டு மாதம் நவம்பர் இருபத்தஞ்சாந்தேதி வரைக்கும் இது நம்ம பூமியை சுற்றிக்கிட்டு ரெண்டாவது நிலவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் நினைக்கிற மாதிரி இவ்வளோ பெருசாக எல்லாம் இருக்கும் அப்படின்லாம் எதிர்பார்க்கக்கூடாது, அது ரொம்ப சின்னது தான். அது முதல்ல இது எங்கேருந்து வருது அப்படிங்கிற பல கேள்வியெல்லாம் இருக்கும்ல. இது வந்து நம்மளுக்கு ஏதோ பக்கத்தில் இருந்தெல்லாம் வரலங்க, இது வந்து நம்ம பூமியிலேருந்து ரொம்ப தூரத்தில் ஒரு இந்த ஆஸ்ட்ராய்டெலாம் இருக்குல்ல, இதெல்லாம் ஒரு குழுமமாக இருக்குது. அதுக்கு வந்து என்ன பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அர்ஜுனாஸ் அர்ஜுனா ஆஸ்ட்ராய்ட்ஸ் அப்படின்னு பேரை வச்சுருந்துருக்காங்க. ஏன் அர்ஜுனா அப்படின்னு வச்சுருக்காங்கன்னா, மகாபாரதத்தில் அர்ஜுனர் வராப்புல இல்லை, அந்த பேரை தான் இங்கேயும் வச்சுருந்துருக்காங்க. அதுலேருந்து சில சில ஆஸ்ட்ராய்ட்ஸு எப்போயாவது நம்ம பூமியிலேருந்து நாற்பத்தஞ்சு லட்சம் கிலோமீட்டர் தொலைவுக்கிட்ட வருமா, எப்போயாவது வந்துட்டு வந்துட்டு போகும். ஆனால் இன்னும் கிட்டலாம் வந்துடாது, அவ்வளோ தூரம் வந்துட்டு மறுபடியும் ரிட்டன் வந்து போயிடும். இவங்க விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஐயாயிரத்தி மூவாயிரத்தி ஐநூறுங்க மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஃபர் ஹவர் ஸ்பீடில் ஸ்லோவாக வந்துச்சு அப்படின்னா எப்படி மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஸ்லோங்கிறாங்க. அந்தளவுக்கு ஸ்லோவாக ஒரு ஆஸ்ட்ராய்டு வருது அப்படின்னா நம்மளோட ஈர்ப்பு விசை இருக்குல்ல, பூமியோட ஈர்ப்பு விசை, அது வந்து இழுத்து கொஞ்ச நாளைக்கு வச்சுக்குமா, அந்த ஆஸ்ட்ராய்டு நம்ம பூமியை சுற்றும். அப்படி ஆகஸ்ட் ஏழாம் தேதி கண்டுபிடிச்ச அந்த ஆஸ்ட்ராய்டு நம்ம பூமியோட ஈர்ப்பு விசையால் கிட்டக்க வரும். இப்படி வர்றது நாளையிலேருந்து நம்ம பூமியை சுற்றும். இப்படி சுற்றுறது நிலவு மாதிரி பெர்மனெண்ட்டாக சுற்றாது, கொஞ்ச நாளைக்கு வந்து சுற்றுங்க, அதான் சொன்னேன் ரெண்டு மாதத்துக்கு அப்படியே வந்து சுற்றும். அப்படி சுற்றிட்டு மறுபடி நம்ம ஈர்ப்பு விசையை போய் விட்டு போயிட்டு அது பாட்டுக்கு எங்கேயாவது போய்கிட்டு இருக்கும். இது நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருக்காங்க. நாளைக்கு பார்ப்போம், நாளைக்கு ஏதாவது ஃபோட்டோலாம் விடுவாங்க, இது மாதிரி இதுதான்ப்பா அந்த ஆஸ்ட்ராய்டு அப்படின்ட்டு.
ஆனால் இந்த பிடி ஃபைவ் இருக்குல்ல, இது வந்து ரெண்டு மாதம் கழிச்சு நவம்பர் இருபத்தஞ்சாந்தேதி போனதுக்கப்புறம் மறுபடியும் வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா மறுபடியும் வரும். ரெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைக்கு பார்க்க மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாலும் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் பார்க்கலாமாங்க. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்படி அண்ணாந்து பார்த்தாலாம் அது தெரிஞ்சிடாது. ஏன்னா அதோட அந்த மொத்த நீளமே பத்து மீட்ரு தாங்க. எப்படி பத்து மீட்ரு நீளம் இவ்வளோ தூரத்தில் எப்படி நம்மளுக்கு தெரியும்? யோசிச்சு பாருங்கள். அதை வந்து நார்மலான ஒரு தொலைநோக்கி இருந்தாலும் பார்க்க முடியாது, ரொம்ப பவர்ஃபுல்லானது தான் வேணும். அப்படி வச்சு பார்த்தா தான் அது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியும். அவ்வளோ இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு வந்து தெரிஞ்சிடாதுங்க. இது ரெண்டாவது நிலவு அப்படின்னு சொல்கிறாங்க. இதே ஏன்டா ரெண்டாவது நிலவுன்னு சொல்கிறாங்க, அவ்வளோ பெருசாக இல்லை இது இல்லையே அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறது தெரியுது. இருந்தாலும் சொல்கிறாங்க, என்ன பண்ணுறது? இது இதுதான் ரெண்டாவது நிலவா நம்ம பூமிக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடியும் சிலது வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்துட்டிங்கன்னா என்எக்ஸ் ஒன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஆஸ்ட்ராய்டு நம்ம பூமிக்கிட்ட வருது. அது நம்ம பூமியை சுற்றுது. அதையும் ரெண்டாவது நிலவு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மட்டும் அல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் இதே என்எக்ஸ் ஒன் அப்படிங்கிற அந்த ஆஸ்ட்ராய்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் சுற்றிருக்கு. அது பல வருஷம் கழிச்சு எங்கெங்கேயோ போட்டு மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நம்ம பூமியை வந்து சுற்றிருக்கு. அதே மாதிரி தான் இந்த பிடி ஃபைவும் நாளையிலேருந்து ரெண்டு மாதம் சுற்றிவிட்டு அப்புறம் எங்கேயாவது போடும், அப்புறம் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சு கிட்ட வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சிலே சுற்றுதா சுற்றலையா அப்படிங்கிறத அன்றைக்கி இருந்து தான் பார்க்கணும். காலங்களும் நேரங்களும் தான் அதை முடிவு பண்ணணும். என்ன வேணால் நடக்கலாம், நம்மளுக்கு இருப்போமோ இல்லையோ அதை விடுங்க. ரெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் எவ்வளவோ விஞ்ஞானம் வந்து வளர்ந்துருந்துருக்கும். சேட்டலை சேட்டலைட் என்னென்ன அனுப்புகிறாங்களோ என்னென்ன பண்ணுறாங்களோ, சரி அதையும் என்றைக்கு பேசிக்கிட்டு இந்த ஆஸ்ட்ராய்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவங்க சொல்கிற மாதிரி இந்த ரெண்டாவது நிலவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.